காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. ஆதியாகமம் 18வது அதிகாரம் 33வது வசனம். கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஆபிரகாமை சந்திக்க வருகிறார். இப்பொழுது ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான் என்று அதனுடைய 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். நம்முடைய ஜெப அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எங்கே இருந்தாலும் அல்லது நாம் எங்கிருந்து ஜெபிக்க நாம் அமர்ந்தாலும் நம் மனதில் முதலாவது எதை நாம் நிர்ணயித்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லது நாம் எதை நம்ப வேண்டும் என்றால், நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் இல்லாமல் நமக்குள்ளிருந்து விசுவாசமுள்ள ஜெபம் வெளிப்படாது. நீங்க வனாந்திரத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, ஜெபிக்க அமரும்போது நமக்குள்ள என்ன நம்பிக்கை உண்டாக வேண்டும் என்றால், என் முன்னாடி கர்த்தர் இருக்கிறார், நான் கர்த்தருக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறேன். இந்த நிச்சயம் நமக்கு தேவை. ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அடுத்த ஆபிரகாம் செய்த காரியத்தை பாருங்கள். 23வது வசனம். அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, சமீபமாய் சேர்ந்து. ஜெபத்தில் முதலாவது தேவ சமூகத்தில் வந்து நிற்க வேண்டும். அடுத்த காரியம் இருக்கிறது, அதுதான் அவரோடு நெருங்க வேண்டும்.
அவரோடு நெருங்க என்ன தேவை அப்படின்னா துதி, ஆராதனை, ஸ்தோத்திரங்கள். அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறாராம்? சமீபமாக இருக்கிறார். எனவேதான் பிலிப்பியருக்கு எழுதும்போது பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதுகிறார், உங்க எல்லா காரியத்தையும் ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பம், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம், ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்திலே விழித்திருங்கள். ஸ்தோத்திரத்தோடு அவருக்கு செலுத்த வேண்டிய ஸ்தோத்திரம், மகிமை, கனம், இதை நாம் செலுத்த செலுத்த நாம் அவருக்கு சமீபமாய் சேருவோம். அந்த பிரசன்னத்திலே நாம கனெக்ட் ஆக வேண்டும். எடுத்ததுமே பாருங்கள், நாம் ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்றோம். ஃபோன் பண்ணும்போது ரிங் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம பேசுவோமா? இல்லை. அந்த சைடில் இருந்து கால் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம பேச ஆரம்பிப்போம். அதுதான் அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதே போல தான் தேவ சமூகத்தில் இருந்து தெய்வ பிரசனத்தை உணரும் மட்டும் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். இங்கே ஆபிரகாம் அப்படித்தான் செய்கிறான். நின்று கொண்டிருந்தான், நெருங்கி வருகிறான். பிற்பாடு ஆபிரகாம் தேவனோடு பேச ஆரம்பிக்கிறான். தன் இருதயத்தில் உள்ள காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே சொல்லுகிறான், தேவனிடத்திலே கேட்கிறான். கேட்பதோடு சொல்வதோடு நின்று விடாமல் தேவனிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளுகிறான். அவன் கேட்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் பதில் கொடுக்கிறார். நம்முடைய ஜெப அனுபவம் இப்படிப்பட்டதாய் இருப்பதாக. ஜெபித்து முடித்த பின்பு ஆபிரகாம் போகவில்லை, கர்த்தர் போய்விட்டார் என்று 33வது வசனத்தில் இருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினார். அதை நான் புரியும்படி சொல்ல விரும்புகிறேன். ஜெபத்தை முடிக்கிறது நாம இருக்கக்கூடாது, அவராக தான் இருக்க வேண்டும். ஒரு பெரிய மனிதருக்கு நம்ம ஃபோன் பண்ணுகிறோம். ஃபோன் பண்ணி பேசி கொண்டிருக்கும் போது நாம் வச்சிட்டோம்னா நாம் அவரை கனவீனப்படுத்துவதை போல் ஆகும். அவர் ஃபோனை வைக்கணும். சரி வைக்கட்டுமா அப்படி கேட்டு அவர் ஃபோனை வைக்கணும். அதே போல தான் தேவ சமூகத்தில் நம்ம செபிக்க அமரும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாம் தெரியப்படுத்துகிறோம். தேவன் நம்மோடு பேசுகிறார். ஒரு ஜெபத்தினுடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும் என்றால், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். அப்படி ஒரு நிலை வரும் மட்டும் நாம் நம்முடைய ஜெபத்தை தொடருவது நல்லது. அது கனமுள்ள ஜெபம், அது தேவனை பிரியப்படுத்துகிற ஜெபம். நான் இப்பொழுது சொல்லுகிற ஜெபம் தனி ஜெபத்தை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆபிரகாமோ கர்த்தருக்கு முன்பாய் நின்று கொண்டிருந்தான். கர்த்தரோடு நெருங்கி வந்தான். அதன் பிறகு தன் காரியங்களை சொல்லி அவரிடத்திலிருந்து பதிலை வாங்குகிறான். பதிலை வாங்கினதும் ஓடவில்லை, அவன் வெயிட் பண்றான். கர்த்தர் திரும்பி போக மட்டும் அவன் வெயிட் பண்றான். அதன் பிறகு ஆபிரகாம் தன் வீட்டிற்கு தன் இடத்திற்கு திரும்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அனுபவத்திலே வளருவோம். இந்த அனுபவத்தை ஆண்டவரிடத்துல கேட்போம். கர்த்தர் நிச்சயமாய் செய்வார்.
நம்முடைய ஜெபம் தேவனை தொட்டிருக்கிறது அல்லது நம்முடைய ஜெபம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதன் அடையாளம் என்ன தெரியுமா? இந்த கடைசி வசனம். அது என்ன? அதை நான் எப்படி அறிந்து கொள்ள? அதுதான் தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். அப்பொழுது நாம் நம்முடைய ஜெபத்தை விட்டு எழும்பும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய முகத்துக்கு அது மலர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கர்த்தர் உங்களை நம்மை இந்த அனுபவத்தில் நடத்துவாராக. எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எவ்வளவு ஆச்சரியமாய் நடத்துகிறவர். முற்பிதாக்களை இந்த அனுபவத்தினூடாய் நடத்தினீர். எங்களுக்கு இதை காண்பித்து தந்திருக்கிறீர். எங்களையும் நடத்த வல்லவராய் இருக்கிறீர். அப்பா, நாங்கள் இந்த அனுபவத்தில் வளரணும் ஆண்டவரே, கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.